சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேது வந்து தமிழை வந்து ஸ்கேன் பண்ணுறதுக்காக கூப்பிட்றாரு. சேது கூப்பிட்டதுமே தமிழுக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆகிருது. வா தமிழை, நம்ம டாக்டர்கிட்ட போய் நாளைக்கு ஸ்கேனை போய் பார்த்துட்டு வந்துடுவோம், என் குழந்தை எப்படி இருக்குன்னு நான் பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனால் தமிழ் முகத்தில் எந்த சந்தோஷமுமே இல்லை. தமிழ் தட்டி கழிக்க பார்க்குறாங்க. இதை வந்து இந்த ஈஸ்வரி நோட் பண்ணுது. என்ன இந்த சேது ரொம்ப ஆசையாக பேசிக்கிட்டு இருக்கான், இவ மட்டும் ஒரு ஏதோ பேயறிஞ்ச மாதிரி நிற்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரிக்கு சந்தேகம் வருது. மோகனா வந்து சொல்கிறாங்க, ஏப்பா சேது, நீ எந்த டாக்டர்கிட்டப்பா நீ போய் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்க அப்படின்னு கேட்கவும், நாம் வழக்கமாக பார்க்குற டாக்டர்கிட்ட தான் அப்படின்னு சொல்லவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவுக்கு அப்போ தான் ஒரு நிம்மதியாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஈஸ்வரி வந்து, தமிழே சேது சொல்கிறத பார்த்தா எனக்கே ஆசையாக இருக்குது தமிழே, நானும் வார நாளைக்கு நம்ம பேரப்பிள்ளை எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து நல்ல பிள்ளை மாதிரி பேசுது. மோகனா கிட்டையும் சொல்லுது, அக்கா உங்கள் பேரப்பிள்ளை எப்படி இருக்குன்னு நானும் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குக்கா, நானும் வாரேன்க்கா அப்படின்னு சொல்லவும் மோகனா சொல்கிறாங்க, நம்ம பேரப்பிள்ளை தானே வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாமல் எதுவுமே சொல்ல முடியாமல் மோகனா வந்துட்டு சரின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சேதுவோட பிள்ளைய பார்க்கலன்னா என்ன நமக்கு அப்படின்னு கேட்குது சித்ரா. உடனே ஈஸ்வரி சொல்லுது, அடியே சும்மா இரு சித்ரா, அவ ஏதோ குல்மால் வேலை பண்ணியிருக்கா, சேது இவ்வளோ ஆசையோட பேசிக்கிட்டு இருக்கான், ஆனால் அவ முகத்துல மட்டும் எந்த சந்தோஷமுமே இல்லை, ஏதோ இருக்கு இதுல, நம்ம கூட போவோம் நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து சித்ரா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கு. இங்கிட்ட பாத்தீங்கன்னா சேது வந்துட்டு ரொம்ப ஆசையோடவே பேசிக்கிட்டு இருக்காரு, நாளைக்கு என் மகளை பார்க்க போறேன், என் அம்மாவை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. தமிழ் முகத்துல ஈ ஆடல, ரொம்பவே அதிர்ச்சியிலையும் பயத்தோடையும் இருக்காங்க. வேகமா தமிழ் என்ன பண்றாங்கன்னா வசந்திக்கு ஃபோன் பண்ணி, அம்மா நீ பண்ண ஒரு தப்புனால இப்போ என் வாழ்க்கையே வீணா போகுது, நாளைக்கு என்னை கொண்டாந்து இவர் நம்ம வீட்டில் விட போறாரே, உன் புருஷனோட பதவியும் போகுது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ரொம்பவே கோவமா திட்டிட்டு வச்சிடுறாங்க. அதுக்கு வசந்தி சொல்றாங்க, ஏ தமிழே நீ பயப்படாத, உங்க மாமியாரும் கூட வர்றாங்களே, அவங்க ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா மோகனா வந்து டாக்டருக்கு ஃபோன் பண்றாங்க. டாக்டர், நாளைக்கு என் மருமக ஸ்கேன் பண்றதுக்காக வராங்க, நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி அவ வயிற்றுல குழந்தை வளருது அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் சொல்லணும், ஏன்னா அந்த விஷயத்தை யாருக்குமே தெரியாது, நான் இன்னும் உண்மையை யாருக்கிட்டையும் சொல்லலை, எனக்காக இந்த ஒரு விஷயம் மட்டும் பண்ணுங்க அப்படின்னு மோகனா கேட்குறாங்க. ஆனால் டாக்டர் சொல்லிடுறாங்க, என்னால் இதுக்கு மேலே உண்மையை மறைக்க முடியாது மேடம், ஏன்னா அமைச்சரோட குடும்பம் நீங்கள், நாளைக்கு அமைச்சர் வந்து ஏமா நீங்கள் இப்படி உண்மையை மறைச்சிங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டால் என்னோட வேலை போயிடும், நான் அப்படி எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க டாக்டரு. மோகனாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. மறுநாள் ஆயிருது. காலையில் சேது, தமிழ், ஈஸ்வரி, சித்ரா அப்புறம் மோகனா எல்லாரும் கிளம்பி போகிறாங்க. போகும்போதே தமிழ் வந்து வண்டியில் வரும்போது வாந்தி எடுத்துக்கிட்டே வர்றாங்க, ஒரு மாதிரியா இருக்கு. உடனே மோகனா சொல்கிறாங்க, என்ன தமிழ் வாந்தி எடுக்கிற அப்படின்னு கேட்கும்போது, இல்லை ஒரு மாதிரி வண்டியில் வர்றது ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லி சமாளிச்சுறாங்க.
எல்லாரும் ஆஸ்பத்திரிக்கு வந்துடுறாங்க. ஆஸ்பத்திரியில் வந்துட்டு டாக்டரை பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்ததும் மோகனா, ஈஸ்வரி, அப்புறம் சித்ரா, சேது, தமிழ் எல்லாரும் ஒரே தான் உள்ளே போகிறாங்க. உள்ளே போனதுமே சேது ரொம்பவே ஆசையோட பேசுகிறாரு. டாக்டர், என்னோட மனைவி வயிற்றுல என்னோட குழந்தை வளருது, அந்த குழந்தைய நாங்கள் பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். 5வது மாதம் ஸ்கேன் எடுப்பாங்களாம்ல, அதை நீங்கள் எடுத்து என்கிட்ட காட்டுறீங்களா அப்படின்னு சேது கேட்குறாரு. டாக்டருக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலை. மோகனாவையும் பார்க்குறாங்க டாக்டரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து தமிழை உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. எல்லாரும் வர்றாங்க. ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு இதுதான் உங்கள் குழந்தை, நீங்கள் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதை பார்த்ததுமே ஈஸ்வரிக்கு அதிர்ச்சி ஆகிருது. இப்போ உண்மையிலேயே மாசமாக தான் இருக்கா போல அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரிக்கு செருப்பால் அடித்த மாதிரி ஆகிருது. ஈஸ்வரி அதை பார்த்ததுமே வெளியே வந்துடுது. சேதுவும் சரிங்க டாக்டர், இதுக்கான காப்பி மட்டும் எனக்கு ஒரு போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சேதுவும் வெளியே வந்துடுறாங்க. மோகனா, தமிழ், டாக்டர் 3 பேர் இருக்காங்க. உங்க மருமக உண்மையாவே மாசமா இருக்காங்க, அவங்க வயிற்றுல 2 மாசம் கரு வளர்ந்துருக்கு அப்படின்னு சொன்னதும் மோகனாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. என்ன டாக்டர் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம்மா உங்க மருமக கர்ப்பமா இருக்காங்க அப்படின்னு சொன்னதும் தமிழுக்கும் மோகனாவுக்கும் ரொம்பவே சந்தோஷமாயிருது. அதே சந்தோஷத்தோட வீட்டுக்கு கிளம்புறாங்க. ஆனா ஈஸ்வரியும் சித்ராவும் மட்டும் ரொம்ப ஏமாற்றத்தோட கிளம்புதுங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.